என்னை பொறுத்தமட்டிலும் நான் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லோரும் ஓரணியில் சேர்ந்தால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே ஒன்று சேரணும். அதாவது புதிதாக பதவியேற்ற பிறகு மாண்புமிகு பாரத பிரதமர், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள், அப்புறம் எங்களது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு சந்தோஷ்ஜி அவர்கள் மற்றும் தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வந்திருக்கிறேன். ஏற்கனவே 11, 12ஆம் தேதி என்னுடைய தேர்தல் அறிவிப்பு வந்துச்சு. அது பிறகு உடனடியாக போக முடியல, என்னுடைய சுற்றுப்பயணம் இருந்தனால போக முடியல. அதனால் அவங்களெல்லாம் போய் பார்த்து அவங்கள்ட்டெல்லாம் போய் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிட்டு வந்திருக்கிறேன். முதல்ல கட்சியை பலப்படுத்துங்க, பூத்து நிர்வாகிகளெல்லாம் நல்லா பலப்படுத்தி கட்சியை பலப்படுத்தணும். அப்புறம் கூட்டணியில் என்ன இருக்கிறோ, கூட்டணி எது வந்திருக்கிறதோ அதை பற்றி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீதிமன்ற கருத்துக்கும் நம்ம எதுவும் போக முடியாது. சில பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க நீதிமன்றம், சில பேர் மீது ரத்து செய்திருக்கிறாங்க. நீதிமன்ற கருத்துக்குள்ளே அவங்க கருத்து சொல்கிறது அது முறையாக இருக்குது. அது நீதிமன்றத்தினுடைய அறிவுரைப்படி தானே அவங்க வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. நீதிமன்றம் தான் அதனுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்ற அறிவுறுத்தலை தமிழக முதலமைச்சர் கேட்டு அதற்காக நடவடிக்கை எடுப்பது தான் அவருடைய முதலமைச்சருடைய சரியான நடவடிக்கையாக இருக்கும். அதாவது நிறைய பேர் பொதுவாக தேச உணர்வுங்கிறது வேணும். நம்ம நாட்டிலே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கு ஆதரவாக பேசுகிறதெல்லாம் தேச துரோக செயல் என்னை பொறுத்த மட்டும். இன்றைக்கி பாகிஸ்தானில் உள்ள பாகிஸ்தானியர்களே எங்களுக்கு இந்த நாடு இந்த வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் மோடி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஷங்களெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம நாடுக்கு எதிராக பேசுகிற அரசியல்வாதிகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? தேச விரோதிகள் தான் சொல்ல முடியும். காலனிங்கிற பேர் இருந்ததுன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தவர்கள் தான் இருக்காங்கிற மாதிரி ஒரு உணர்வு எல்லாருக்கும் இருக்குது. அதனால் ஒரு சமத்துவ சமுதாயம் இருக்கணும்னா காலனி அந்த மாதிரி பேரில் நீக்கிறது வந்து நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்யணும். இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு அவங்க இன்னும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே வேலை இல்லாமல் இருக்காங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை 177 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஆசிரியர் நியமனம் பதவி கொடுப்போம் அப்படின்னாங்க. இன்னும் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை அவங்க. அதனால் அது மாதிரி நல்ல விஷயங்களை நல்லா செய்யணுமே தவிர தொடர்ந்து நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்யணும். எல்லா குக்கிராமங்களும் இப்போ தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. தமிழக அரசு அதனுடைய காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அது துரித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தானே அர்த்தம்.